ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashion ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர்வான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நான் வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சூப்பர்வான ஒரு new item, boutique style item, ரொம்ப எலிகண்டான பனாரசி டைப்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ சிக்ஸ் டபுள் நைன்ல த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல ஃபைவ் கார்னர் டு உக்கடம் போற ரோட்ல கதர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல உப்பு கோவிலுக்கு பக்கத்துல லொகேட் ஆயிருக்காங்க. நம்ம ஷாப்ல இப்ப சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா வாங்க, வீடியோக்குள்ளார போயிடலாம். சோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்கிற சேம் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க, வித் பேண்டோட அவைலபிளா இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான லைக்ரா மெட்டீரியல்ல செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் வித் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேண்டோட அவைலபிளா இருக்கு. சோ இந்த மாதிரி பேண்டோட செம்ம சூப்பர்பான collection just eight double nine. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். சூப்பர்பான ஆலிவ் கிரீன் பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. சைசஸ் எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே அதோட கலர்ஸ் தான். ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ல. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோ கலர் ஷேட்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. வித் பேண்டோட ரொம்ப ஸ்டைலா இருக்குங்க வியர் பண்றதுக்கு. அது சைசஸ் கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஆனியன் ஆனியன் பிங்க் கலர் ஷேட்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன். ஸோ வெஸ்டர்ன் டைப் மாதிரி போடுறதுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பனாரசி கலெக்ஷன்ஸ்ல செம்ம சூப்பர்பான கலர், பிங்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப எலிகண்டா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ஒர்க் கொடுத்துருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க், செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஸ்டைலிஷான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்கோம். வித் பாத்தீங்கன்னா லைனிங் ஓவர்லாக் எல்லாமே இருக்கு. லைனிங் ஃபுல் ஓவர்லாக், சூப்பர்பான கொடி டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்ல எஸ் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த மாதிரி சந்தேரி மெட்டீரியல்ல பேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப பாக்குறதே எக்ஸ்எல் சைஸ்ல தான் பாக்குறீங்க. நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். சந்தேரி மெட்டீரியல் வித் லைனிங்கோட பேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங் அவைலபிளா இருக்கு. வித் இந்த மாதிரி shawl, two and half metre லெங்க்த்ல shawl, S to X L sizes வரைக்கும் மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு வித் லைனிங்கோட. சூப்பர்வான design, flat offer just six double nine rupees மட்டும்தாங்க. இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ், இந்த ஆஃபர் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலயே பாத்தீங்கன்னா பிளாக் கலருமே அவைலபிளா இருக்கு.
ரொம்பவே ஸ்டைலிஷான Dress S to X L sizes வரைக்கும் மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சைஸ் மென்ஷன் பண்ணிடுறேன், அந்த சைசஸ்ல மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற collection just six double nine. இதுல நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் சிக்ஸ் டபுள் நைன்ல மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Six double nine into three. So மூணு ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பான கலெக்ஷன். ஸோ எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒயிட் கலர்ல இந்த மாதிரி மெரூன் கலர் காம்பினேஷன் செம்ம ஸ்டைலா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஃபர் பீசஸ். இந்த இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளா இருக்கு. Just six double nine offer, வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் தான் வித் ஷாலோட. செம்ம ஸ்டைலிஷான டிசைன் சந்தேரி சில்க்ல அவைலபிளா இருக்கு. கிராண்டான collection just six double nine. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸல் சைஸ்ல மேக்ஸிமம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் six double nine X L sizes வரைக்குமே இது அவைலபிளா இருக்கு. எஸ் டு எக்ஸல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. Just six double nine. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வேணும்னாலும் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரா மெட்டீரியல் மாதிரி இருக்கும். செம்ம சூப்பர்பான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, சூப்பர்பான டிசைன். காலேஜ் வியர்க்கு ஆகட்டும் இல்ல ஆஃபீஸ் வியர்க்கு ஆகட்டும், தனித்தனியா டாப் எடுக்காதவங்க இந்த மாதிரி set collections just six double நைன்க்கு purchase பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுல நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்பான ஒரு ஆஃபர் பீசஸ் இதெல்லாமே எஸ் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கான சந்தேரி மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா இதுலயே கலர் பார்த்திருப்பீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஒரே டிசைன்ல கூட கலர்ஸ் பாத்துக்கலாம். அதே மாதிரி பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, வீடியோல கிளியராகவே காமிச்சிருவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஒரு செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ்க்கு இதுவுமே ஜஸ்ட் சிக்ஸ் டபுள் நைன். ஒவ்வொரு கலர்ஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வீடியோலயே கிளியரா காமிச்சிருவோம். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாதுங்க, வீடியோலயே கிளியராகவே காமிச்சிருவோம். செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சூப்பர்பான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட் ஷால் செம்ம சூப்பர்பான டிசைன். ஒரே பேட்டர்ன்ல இப்பவே ரெண்டு மூணு கலர்ஸ் பாக்குறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்துருக்கலாம். செம்ம சூப்பர்பான ஒரு ஆஃபர். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.